ஹலோ குழந்தைங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை உங்களுக்கு பிடித்த மாதிரி அழகான காட்டு விலங்குகள் மற்றும் பறவைகள் கதை. பச்சைக்காடு போட்டி திருவிழா. பச்சைக்காடு என்ற அந்த பெரிய காட்டில் விலங்குகள் எல்லாம் அமைதியாக வாழ்ந்து வந்தன. ஆனா அந்த வருடம் மட்டும் காடு முழுக்க ஒரு சலசலப்பு. ஏன்னா முதல் முறையா விலங்குகள் போட்டி வைக்க முடிவு பண்ணினாங்க. ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழ எல்லா விலங்குகளும் கூடி நின்னாங்க. யானை மூத்தவன் சொன்னான், நம்ம எல்லாருக்கும் திறமை இருக்கு, அத சண்டை இல்லாம போட்டியில காட்டலாமே. நரி உடனே சொன்னது, அப்போ ஜெயிக்கிறவனுக்கு காட்டு அரசன் பட்டமா? அதுக்கு சிங்கம் சிரிச்சுக்கிட்டே, பட்டம் வேண்டாம், பண்பே வெற்றி. அந்த வார்த்தை எல்லாருக்கும் பிடிச்சது. குரங்கு மரத்துல ஏறி நின்னு கத்துச்சது, கவனம் கவனம், நாளை பச்சைக்காடு போட்டி திருவிழா. போட்டிகள்: ஓட்டப் போட்டி, மரம் ஏறும் போட்டி, பறக்கும் தூர போட்டி, பொறுமை சவால். முதல் போட்டி ஓட்டப் போட்டி. முயல், மான், நாய், குதிரை எல்லாரும் தயாரா நின்னாங்க. யானையார் போட்டியை துவக்கி வைத்தார். 1, 2, 3. முயல் மின்னல் போல ஓடுச்சு. மான் அதுக்கு பின்னாடி. ஆனா பாதியில முயல் நின்னு சிரிச்சது. இவங்கெல்லாம் என்னை எப்படி பிடிக்க போறாங்க? அந்த நேரம் மான் ஓடிக்கிட்டே இருந்தது. நிறுத்தல, பாக்கல. முடிவில் மான் ஜெயிச்சது. முயல் தலைகுனிந்தது. இரண்டாவது போட்டி மரம் ஏறும் போட்டி. குரங்கு, அணில், கரடி கலந்து கொண்டனர். குரங்கு சிரிச்சுக்கிட்டே ஒரே பாய்ச்சலா மேலே ஏறுச்சு. அணில் வேகமா ஏறுச்சு. கரடி மெதுவா ஆனா உறுதியா ஏறியது. குரங்கு பாதியில மற்றவங்கள பார்த்து கேலி பண்ண ஆரம்பிச்சது. அந்த நேரம் கால் தளர்ந்து டப் அப்படின்னு கீழே விழுந்தது. கரடி ஜெயிச்சது. மூன்றாவது போட்டி பறக்கும் சவால். கிளி, காகம், மயில் எவ்வளவு உயரம், எவ்வளவு அழகா பறக்கிறாங்கன்னு பார்க்கத்தான் போட்டி. மயில் தன் சிறகை விரிச்சு அழகா பறந்தது. ஆனா சீக்கிரம் சோர்ந்தது. காகம் அழகில்ல, ஆனா நிலையாக தூரமா பறந்தது. காகம் வெற்றி பெற்றது. கடைசி போட்டி பொறுமை சவால். இந்த போட்டி மிக முக்கியமானது. மெதுவாக நடக்கும் போட்டி. ஆமை மட்டும்தான் கலந்து கொண்டது. மெதுவா நடந்தது. நின்னு நின்னு மூச்சு விட்டது. ஆனா திரும்பல. சூரியன் சாய்ந்ததும் அது இலக்கை அடைந்தது. காடு முழுக்க கைத்தட்டல். முடிவு: எல்லா விலங்குகளும் மீண்டும் ஆலமரத்துக்கு கீழ் கூடியது. சிங்கம் சொன்னது, இன்னைக்கு நாம எல்லாரும் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம். வேகம் ஒரு பலம், அழகு ஒரு திறமை, புத்தி ஒரு ஆயுதம். ஆனா அடக்கம் பிளஸ் பொறுமை பிளஸ் விடாமுயற்சி is equal to உண்மையான வெற்றி.
அந்த நாள் முதல் பச்சை காட்டுல போட்டி இருந்தது, ஆனா பொறாமை இல்ல. Secret from story: ஒவ்வொருவருக்கும் தனி திறமை உண்டு. ஒப்பீடு வேண்டாம், முயற்சி போதும். மேலும் இது போன்ற கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.